மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள அங்கன்வாடி ஒன்றில் கடந்த 24ஆம் தேதி அங்கன்வாடிக்கு சென்ற 3 வயது சிறுமியை 16 வயது சிறுவன் வன்கொடுமை செய்து கொலை செய்யவும் முயன்றுள்ளார். இதில் சிறுமி கத்தியதால் சிறுமியை கல்லால் தலை மற்றும் கண்ணில் அடித்து சிதைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவன் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டுள்ளான். இந்நிலையில் மயிலாடுதுறையில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, இந்த வன்கொடுமை சம்பவத்தில் சிறுமி மீது தவறு உள்ளது, அந்த குழந்தை தவறாக நடந்திருக்கிறது, காலையில் அந்த சிறுமி அவன் முகத்தில் துப்பியுள்ளது, இது எனக்கு கிடைத்த ரிப்போர்ட், இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டிய கட்டாயமும் நமக்கு உள்ளது, கவனித்து பார்த்தால் இது தெரியும் என பேசியதுதான் தற்போது சமூக வலைதளங்களில் முழுக்க பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதைவிட அதிர்ச்சியை அதிகமாகவே கொடுத்திருக்கிறது. ஒரு தவறு நடந்தால் எதனால் அந்த தவறு நடந்தது என்று ஆராய வேண்டும் தான். ஆனால் அங்கன்வாடிக்கு செல்லும் 3 வயது குழந்தைக்கு தான் செய்வது எது சரி எது தவறு என்று எப்படி தெரியும்? ஆனால் அந்த குழந்தையையே குற்றவாளியாக்குவது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் வன்முறை செய்யும் அளவுக்கு நடந்திருப்பதை நியாயப்படுத்த எதை எதையோ பேசி பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளி ஆக்குவதுதான் நியாயமா? அதை ஏதோ படிப்பறிவில்லாத யாரோ ஒருவர் பேசியிருந்தால் கூட தவறுதான். ஆனால் மெத்த படித்த IAS அதிகாரியாக பணியாற்றும் ஆட்சியர் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அதுவும் மகாபாரதி என்று பெயர் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பேசியிருப்பதை நினைத்தால் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இந்த லட்சணத்தில்தான் இருக்கிறது ஸ்டாலின் மாடல் ஆட்சி. இந்த விவகாரம் ஊடகங்களில் பேசுபொருள் ஆனதும் உடனே நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற பெயரில் ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்து ஒரு உத்தரவு, அவ்வளவுதான். வேறு எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை இல்லை. இப்படியெல்லாம் பேசும் ஒருவரை ஒரு 16 வயது பையன் மனதில் குரூர எண்ணங்கள் வர யார் காரணம்? அங்கன்வாடியில் படிக்கும் 3 வயது குழந்தை முதல் படுக்கையில் கிடக்கும் பாட்டி வரை யாருக்குமே பாதுகாப்பு தரமாட்டோம், தவறு நடந்தால் அவர்களையே குற்றமும் சொல்வோம் என்பதுதான் ஸ்டாலின் ஆட்சியின் தாரக மந்திரமா? பெண்களை பின்தொடர்ந்தாலே 5 ஆண்டு தண்டனை என்று சட்டம் இயற்றிய ஸ்டாலின் மாடல் அரசு இது போன்ற வன்ம பேச்சுக்களை விதைப்போருக்கு என்ன தண்டனை கொடுக்கப் போகிறது? காவல்துறை முதல் கலெக்டர்கள் வரை பாதிக்கப்பட்டவர்களையே குற்றம் சொல்வதுதான் "அப்பா" என சொல்லிக்கொள்ளும் ஸ்டாலின் ஆட்சியா? இப்படி எல்லோரையும் எப்படி வேண்டுமானாலும் பேசவிட்டுக் கொண்டிருந்தால் அதன் பின் விளைவுகளையும் இந்த திராவிட மாடல் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். NewsJ செய்திகளுக்காக இணை ஆசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.